இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்ம இப்படி திருட்டுத்தனமாகவே சந்திக்கிறது?
பின்ன என்ன பண்றது சொல்லு? நம்மளது என்னடான்னா கலப்பு திருமணம். பின்ன எப்படி சந்திக்கிறது சொல்லு? உங்க வீட்டில் என்னை பத்தி சொல்ல முடியாது, எங்க வீட்லயும் உன்னை பத்தி சொல்ல முடியாது. பின்ன இப்படி திருட்டுத்தனமா இல்லாம எப்படி சந்திக்கிறது சொல்லு?
இதுக்கு சொல்யூஷனே இல்லையா?
எனக்கு எதுவும் தெரியாது. உனக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு.
எனக்கு எதுவும் தோணாதனால தான் உன்கிட்ட கேட்குறேன்.
அது இதுன்னு சொல்லி மறுபடியும் என்கிட்டயே கேட்குற?
அது இல்லைம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும், நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல அழகான பசங்களை பெற்றுக்கணும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம வீட்டில் ஒத்துக்கணும்ல. அதான் புரியுதா?
ஐயாவுக்கு நல்ல நல்ல ஆசைங்கள்லாம் இருக்கு, ஆனா எந்த மூமெண்ட்டும் இல்லை. அதெல்லாம் நடக்கணும்னா இந்த ஜென்ரேஷன் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நம்ம நைன்டிஸ்ல பிறந்திருக்கணும். ம் ச்சே.
இப்போ அதெல்லாம் எதுக்கு? நான் ஏதாவது பண்ணுறேன் விடு. நம்ம எப்பவும் சேர்ந்தே இருப்போம், எப்பவும் பிரியவே கூடாது. சரியா? ஒரு முத்தம் கொடுக்க மாட்டியா?
ஐயோ, ஐயாவுக்கு நிறைய ஆசை இருக்கு போல. வீட்டில் சம்மதிக்க வை, அப்புறம் மொத்தம் என்ன, எல்லாமே கிடைக்கும். புரியுதா?
புரியுது. ம், உனக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா?
என்னது
என் காதல்.
காதல் பரிசா? இந்த மாதிரி டைலாக் எல்லாம் நிறைய கேட்டுட்டேன், புதுசா எதுவும் சொல்லாத. டைம் ஆகுது, நான் வீட்டுக்கு போகணும்.
அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல. இருக்கிறதே பத்து நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி யோசிக்கிறேன். நம்ம இப்போ தானே காலேஜிலேருந்து வந்திருக்கோம், அதுக்குள்ளே போகிறேங்கிற. மறுபடியும் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணுன்னா எப்படி?
என்னால் முடியாதுமா, புரிஞ்சுக்கோமா.
சொல்றத புரிஞ்சுக்கப்பா. நாம இப்படி இருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னா அப்புறம் நம்மள பஞ்சாயத்துல உட்கார வச்சிருவாங்க. எங்க பெரியப்பா பத்தி உனக்கு தெரியும்ல, ஐம்பது சாட்டி அடி கொடுப்பாரு. அது ஞாபகம் வச்சுக்கோ.
சரிம்மா, ஏதாவது பேசினா பயமுறுத்துவ. எங்கள் அம்மா வீட்டில் தனியாக இருக்காங்க, நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் காலேஜில் பார்க்கலாம், சரியா? பாய்.
ம் சரி.
என்ன இவரு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. இன்னும் இவர் சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்காரு. ஒரு பொண்ணுக்கு அப்பாவாயிட்டாரு, ஆனாலும் பொறுப்பே வர மாட்டேங்குது. யார் வீட்லயோ தங்கியிருக்கோம், என்னமோ செய்றோம், எப்படியோ சாப்பிட்றோம். எங்களுக்குன்னு சொந்த வீடு கூட இல்லை. குறைஞ்சது அழகான வாழ்க்கைன்னு ஏதாவது இருக்கா? இவருக்கு கூடி இருந்தா போதும். வீட்டில் பொண்டாட்டி பொண்ணு யாரும் தேவையில்லை. கடவுள் தான் இவரை திருத்தணும்.
ஏய், இதெல்லாம் நீ ஒரு டிராமாவா பண்ணிக்கிட்டு இருக்கியா? இந்த டிராமாவெல்லாம் நிறுத்திட்டு அந்த கேஸில் என்ன சமைச்சிருக்கன்னு சொல்லுடி. அடியே என் பொண்டாட்டி, இதெல்லாம் ஒரு நாடகண்டி. அதெல்லாம் என்ன சமைச்சேன்னு சொல்லுடி. என்னம்மா கீழே உட்காந்துருக்க? நீ வருத்தத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு காட்டுறியா? முதல்ல அங்கிருந்து எந்திரிச்சு நீ என்ன பண்றன்னா, ஏய் எந்திரி. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நான் என்ன வேலைக்காகாதவன் நினச்சிட்டியா நீ? இல்லை வெத்து வேட்டுன்னு நினச்சிட்டியா? பணம் காசு இல்லாதவன் நினச்சியா? என்னை பற்றி நீ என்ன தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்க? ஏய் கேட்குறல்ல, பதிலே சொல்லாமல் கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க. எந்திரி எந்திரிங்கிறேன். எந்திரிடி, எந்திரிக்க போறியா இல்லையா?
ஏங்க ஏங்க இப்படி நடந்துக்கிறீங்க? நமக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா, மறந்துட்டீங்களா? அவள் நல்லபடியா வளர்த்து ஆளாக்கணும், அது உங்களுக்கு புரியலையா? நமக்குன்னு ஏதாவது இருக்கா சொல்லுங்க. இந்த வீடு நம்மளது இல்ல, வேற ஆளுங்களுது. அவங்க கிட்ட கெஞ்சினதுனால இங்க இருக்கோம். இப்போ இந்த குடி உங்களுக்கு அவசியமா? நீங்க எப்பதான் திருந்துவீங்க?
ஏய், இந்த கதையெல்லாம் என்கிட்ட ஏன்டி சொல்கிற? எனக்கு என்ன வேணும்னு தெரியும்ல? சரக்கு, அப்போ அப்போ பொண்ணு, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சாப்பாடு. நான் ஆம்பளைன்னு நிரூபிக்க தான் உனக்கு குழந்தைய கொடுத்தேன். அதை வளர்த்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னோடது. உனக்கு இன்னொரு குழந்தை வேணுமா சொல்லு, அதையும் கொடுக்குறேன். அதானே தவிர என்னை கூடிய வீடுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்க, புரியுதா? எதையும் பேசாம போய் சாப்பாடு எடுத்து வை. போடி, போன்னு சொல்கிறேன். எனக்கு ராஜாவா நான் வாழுறேன்.
ஷில்பா, இங்கே எல்லாம் ஓகே தானே? எதுக்கு கேட்குறேன்னா, நீயும் உன் குழந்தையும் நல்லா இருக்கணும், அதுக்காக தான். எதுக்குன்னா இதை விட நல்ல இடம் நமக்கு இல்லை. நீ நினச்ச கோலை அடையணும்னா இங்கே தான் இருக்கணும். நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட எல்லாம் பேசிட்டேன். நீ சந்தோஷமா இரு. நான் அதுக்குள்ள இன்னொரு நல்ல இடத்த பார்க்குறேன். சரியா? வரேன். ஓகே.
சேகர்.
ஆ, இப்போ என்னாச்சு? ஏன் அழற? உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். சரியா? அழாத என்ன? எங்கே ஒரு முறை சிரி பார்க்கலாம். அப்படி சிரிக்கணும். அதான் ஷில்பா. எனக்கு கொஞ்சம் டீ தரியா?
ஆ, கண்டிப்பா தருவேன்.
சரி கொடு.
ஆ.
ம்.